ஹலோ, யாரா இது மாஸ்க்கு போட்டு இப்படி பார்த்துட்டு ஹலோன்னு சொல்கிறேன்னு தானே நீங்கள் யோசிப்பீங்க. யாரா இந்த பொண்ணுன்னு தானே யோசிப்பீங்க. பார்க்க போகிறீங்களா? ஆரண்டு டுட்டுடோய் ஆரண்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆரண்டு சொல்லுங்க. எனக்கு சிரிப்பாக இருக்குது. வேறு யார்? நான் தான் ஷாலினி. ஓகேவா? என்னடா ஆச்சுன்னு தான் யோசிப்பீங்க. ஒன்றுமில்லை நண்பர்களே. முந்தின நாள் வந்து 4ஆம் தேதி வந்து இவ்விடத்துல குளவி கடிச்சதான். சரியா தலையில் தான் குளவி கடிச்சது. அது வந்து நான் டக்குண்டு தேசிக்காய் தோடங்காய் எல்லாம் விட்டேன் நான். தேசி புளி எல்லாம் விட்டேன் நான். விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தா மூம்புளுக்கு வீங்கிட்டுது. ஓகேவா? நேற்று முந்தின நாளாக சரியாக ரொம்ப வீங்கி போய் கண்ணே திறக்கல, ரொம்ப மோசமாக இருந்தது. குளவி கடித்தபடியாக தான் நண்பர்களே நான் வந்து நேற்று ஃபுல்லாக நான் வீடியோஸ் போடல, ஷோர்ட்ஸ் போடல, லைவ் போடல, ஒன்றும் போடல. வீடியோஸ் போடணும்னு கட்டாயத்தில் தான் நான் போடுறேன் நண்பர்களே. அடுத்து வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நண்பர்களை வந்து சொன்னாங்க, போய் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்தெடு, இல்லாட்டி ஏற்பாகும் விஷ ஊசி தான் கடிச்சது, பம்பர குளவின்னு சொல்லி அந்த குளவி தான் கடிச்சது. போய் நேரத்துக்கு மருந்தெடு, இல்லாட்டி உனக்கு ஏற்பாகிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நான் அப்பவும் கேட்கல. அப்படி இருந்து பார்த்தா வீக்கம் வத்தலை. ஓகேவா? ரொம்ப நான் நினச்சேன் கடித்த நேரத்துக்கு 4ஆம் தேதி பின்னர் 5:30க்கு நுழம்பு குளவி கடித்தது. அப்போ கடித்ததுக்கப்புறம் போய் வத்தும் நேற்று ஈவினிங் வத்து ஒன்று பார்த்தேன், வத்தலை. அப்போ அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், இப்படி இருந்துச்சுன்னா நான் வீடியோஸ் போடலாம் ஒன்றும் போடலாண்டாக்கா போயிட்டு ஓடி போய் மருந்து எடுத்தேன் நான். ஒரு ஊசி இதில் ஊசி போட்டாங்க, புதுசாக தந்தாங்க. ஓகேவா? நம்ப மாட்டீங்க, என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க தானே இப்போ எடுக்க சொல்லி, நம்ப மாட்டீங்க. அதனால் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஓகே, நிறைய பேர் வந்து இந்த இதை பார்த்துட்டு சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஒரு மாதிரி பார்ப்பேன்னு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு ஒரு கட்டத்தில் வேறு தான், அதுக்கு என்ன செய்கிறது? இது வத்திரும். ஓகேவா? இப்போ நான் குளிச மாத்திரை போட்டு ஒன்று இருக்கிறேன். இப்போ மாத்திரை நான் வந்து நேற்று நைட் போட்டேன், நான் இன்றைக்கி விடிய போட்டேன். நான் போடுவேன், நான் இது முடிய மட்டும் போடுவேன். போட்டதுக்கப்புறம் இது முடிஞ்சதுக்கப்புறம் அது டக்குன்னு சுகமாயிரும். அதுக்கப்புறம் நான் பழைய சாலினி தான். அழகான தேவதை தேவதைன்னு சொல்லி என்ன புகழ்வீங்க, வடிவாக இருக்குன்னு சொல்லுவீங்க, அப்படி சொல்லுவீங்க, இப்படி ஆயிருச்சே. ஓகேவா? எனக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்குது, என்ன செய்கிறது, நல்லா இருந்தமோ இப்படி ஆயிருச்சுன்னு. வேற ஒரு காயம் இல்லை, வீக்கம் மட்டும்தான். ஓகேவா? இந்த விடத்துல இந்த கண்ணாடியில் என்ன வீங்கிருக்குது, மற்றபடி கை கால் அது எங்கேயுமே வந்து வீங்கலை, எதுவும் பிரச்சனை இல்லை. முகத்தில் மனிதில் கடித்தபடியாக இதில் வந்து கடித்த உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத நான். பேந்து ஒரு ஒரு 2-3 மணி நேரம் வந்து வலிச்சு கொண்டே இருந்துச்சு. பேருந்து வந்து அந்த வலி போயிருச்சு ஓகேவா. போனதுக்கப்புறம் பார்த்தா இவ்விடத்துல இருந்து நான் தேய்ச்சேன். நான் இவ்விடத்துல கடிக்குது எரி நோவு தண்டு தேக்க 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 இவ்விடத்துல இருந்து வீங்கி இப்படியே வந்துட்டுது, வந்து இப்படி வீங்கிட்டுது. அதான் நிறைய பேர் சொன்னாங்க இந்த இதை வச்சுட்டாப்பே ரீல்ஸ் போட போகிறேன்டா, என்ன பண்ணுறது, அசிட் அடித்தவங்க கூட வந்து வீடியோஸ் போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. இது என்ன வீங்கினது, அது வீக்கம் வத்துடுச்சுன்னா ஓகே, இதுக்கா இது வீக்கம் எப்போ வத்தும் எப்போ இது ஒன்றும் தெரியாதானே. அது வரைக்கும் நான் வீடியோஸ் போடாமல் இருக்கின்றபடியே தான் நான் வந்தேனா. ஆனால் சும்மா சும்மா நான் வடிவாக இருந்தாலும் ஐயோ அழகு தேவதை வடிவாக இருக்காள் ஹீரோயினி அப்படி இப்படின்ட்டு சும்மா கலாய்ச்சி கொண்டு நோண்டி ஆக்கிட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிறதும் பரவாயில்ல, நீ என்ன யார் சைடு அடிக்க போகிறா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படியா இருக்கிறது இப்படி இருந்தாலும் ஓகே, பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆரண்டு சில பேர் கூட இப்படி போகணுண்டா ஆறா இந்த பொண்ணுன்னு கூட தெரியாது ஓகேவா. நான் இப்போ ஃபேமஸ் தானே இருக்கேன், டிக்டாக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குண்டு. இப்போ அப்போ என்ன எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் சாலின்னு போனால். இப்போ இப்படி போனால் யாருக்கு தெரிய போகுது என்ன ஆறா இந்த பொண்ணு புதுசாக இருக்குதே அப்படின்னு தான் பார்ப்பாங்க ஓகேவா. அதில் பம்பர குளவி ஓகேவா. ஆறாவது குளவி கடிச்சிச்சுன்னு சொன்னாங்க, 7 குளவி கடிச்சா செத்துருவோன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஒரு குளவி தான் கடித்தது. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உடனே ஊசி போட போகல, நேற்று பின்னே தான் ஊசி போட போனேன். ஆகலும் இந்த டைமுக்கு வத்தும், கடித்த டைமுக்கு வத்தும்னு பார்த்தா வத்தலை. அதனால தான் ஓடி போய் ஊசி போட்டேன் நான். யாராவது உங்களுக்கு குளவி கடிச்சிச்சுன்னு 7 குளவி சில பேர் வந்து நிறைய குளவி கடிச்சு உயிர் தப்பி இருக்கிறாங்க. ஆனால் இப்படி முகம் அதில் வீங்கி அப்படி இருந்துச்சுன்னா போய் மறந்துடுங்க ஓகேவா, இப்படி இருக்காதீங்க. எனக்கு வந்து கடிச்சதுல வந்து ஒரு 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 மாதிரி தான் இருக்குது ஓகேவா. சாப்பிடலாம், கொஞ்சம் காய்ச்சல் குணமாக கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதனால் ரொம்ப இதாக தான் இருக்குது. நேற்று ஃபுல்லாக யோசிச்சு கொண்டு இருந்தேன், இப்படி ஆயிடுச்சு என்ன செய்யறது, என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க, லைவ் போடணும் ஷோர்ட்ஸு போடணும்னு ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் இப்படி ஆகணும்னு நினைக்கவே இல்லை நண்பர்களே. இந்த கண்ணாடி ஓடத்துல தான் வீங்கி போயிடுக்கு. அது பத்துனுச்சுன்னா ஓகே, நான் ஏற்கனவே மெல்லிசு தானே. ஆனால் இது வீங்கிறதுக்கு அப்புறம் பாருங்க முகம் எப்படி இருக்குன்னு குண்டாக இருக்குது ஓகேவா. முந்தின நாள்லாம் வந்து முந்தின நாள் நேற்றுலாம் வந்து கண்ணே துறக்கல ஓகேவா, மூடி போச்சு கண்ணு. என்ன செய்கிறேன் என்ன செய்யறேன்னு இரவு இரவாக இருந்து கசக்கு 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 கசக்குன்னு கசக்கி கசக்கி ஒரு மாதிரி கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து இந்த மாத்திரை போட்டு ஊசி போட்டதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நார்மலானதுக்கப்புறம் ஆகலும் நேற்று வீக்கம் இருந்தபடியாக நான் வர முடியல ஓகேவா. நேற்றே போகலாம்னு சொல்லாமல் நினச்சேன். கேட்குறீங்க நிறைய பேர் கமெண்ட், சில பேர் வந்து கேட்கல, அவள் ஏதாவது ஒரு அலுவலாக இருப்பாள் அப்படி இவள் ஏற்கனவே வீடியோஸ் நான் விட்டு விட்டு தான் நான் போகிறேன். அதனால் சில பேர் கேட்கல. ஆனால் இன்றைய காலையிலையும் வந்து வீடியோஸ் காணாதபடியாக வந்து நான் ஷோர்ட்ஸ் நேரத்துக்கே போடுவேன், 8 மணிக்குள்ளே போடுவேன். ஆனால் இன்றைக்கு காணாதபடியாக வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன நேற்று லைவும் போடல, வீடியோஸும் போடல, ஷோர்ட்ஸும் போடல, என்னடி ஆச்சு உனக்கு எதுவும் பிரச்சனையா சொல்லுடி அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ்.
இது இப்படி ஆனதால தான் நான் வந்து லைவ் போடல, எதுவுமே போடலை. ஆனால் இப்போ வந்து போடுறேன் நண்பர்களே, உங்களுக்கு தெரியும் நம்மளுக்காக தான் போடுறோம். இதில் இந்த வீடியோஸுக்குள்ள வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்களா நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இப்படியே ஒரே இந்த முகம் வந்து இப்படியே இருக்காது, ஓகேவா? ஏதோ ஒரு கட்டத்தில் அடிச்செல்லாம் பட்டாலும் இப்படி ஆகலாம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆகலாம், ஓகேவா? ஒரே முகம் அழகாகவே இருக்கணும் மட்டும் இல்லை, ஓகேவா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன இதில் வந்து நான் வந்து எனக்கு யாருக்காவது வந்து முகத்தில் ஏதாவது நடந்துச்சோ பரு வந்துச்சோ இப்படி வந்துச்சோ பழிக்க மாட்டேன், ஓகேவா? ஏன்டா தெரியும் நம்மளுக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து நான் பழிக்க மாட்டேன், புரிஞ்சுப்பேன். இதே எங்களுக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தானே வலிக்கும் ஃபீல் பண்ணி. இதே எப்படின்னா நிறைய பேர் முகம் சேதடைஞ்சிருக்கு. அவையெல்லாம் வந்து தைரியமாக தான் நம்ம முகத்தை காட்டுறோம். எரிஞ்சு போயெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கிறாங்கெல்லாம் வந்து வெளியே தைரியமாக தான் சுற்றுறாங்க. இது ஒரு பிரச்சனை இல்லை. குலவி கடிச்சது முகம் வீங்கி இருக்குது. வீக்கம் வந்துருந்துச்சுன்னா இந்த பழைய மாதிரியும் ஒரிஜினல் முகத்துக்கு நான் வந்துடுவேன். அதனால் நான் வந்து கவலையே படல. நல்ல கமெண்ட் போடுறதும் பாசிட்டிவாக கெட்ட கமெண்ட் போடுறதும் உங்களோட கையில் தான் இருக்குது. முடிஞ்சளவு இந்த வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய காரணம். குலவை கடிச்சதுக்கு, குலவை கடிச்சா இப்படி தான் வீங்கும், ஓகேவா? கையில் கடிச்சாலே உடனே வீங்கும், ஓகேவா? கையில் கடிச்சோன்னு உடனே மாறும். நம்ம தலையில் கடிச்சபடியாக வந்து முகமெல்லாம் வீங்கிருக்கு. நான் வந்து தேய்ச்சேன் சரியா, வீக்கம் கூட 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 முகத்தை போட்டு தேய்க்க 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 வந்து தேய்க்க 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 வந்து இன்னும் வீங்குமா. அதனால் வந்து வீங்கி போய் இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கண் கொஞ்சம் திறக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குது நண்பர்களே. சோ கடவுளே, ஷோர்ட்ஸு தான் போட முடியாது, லாங்ஸு போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் என்னுடைய நான் வராமல் இருந்ததுக்கு காரணம். ஓகே, ஷோர்ட்ஸ் வந்து லாங் வீடியோஸ் வீட்டே இருந்து வரும்னு நினைக்கிறேன். ஆனால் long videos ஏதாவது அப்லோட் பண்ணுவேன். ஆனால் ஷோர்ட் வீடியோஸ் தான் 4 4 8 8 அப்லோட் பண்ணுறபடியே என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியலை. அதனால் வந்து நான் லாங் வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிருக்கேன். முடிஞ்சளவு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, பாய். இதுதான் என்னுடைய காரணம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். பாய்.